ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நம்ம மூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருது, நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு முக்கியமான பதிவு இது. வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என்கிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டீங்க, சிஸ்டர் கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்கன்ற மாதிரி தொடர்ந்து அதை கேட்டுகிட்டே இருக்கீங்க. நானும் கஷ்டமான முறைகளை உங்களுக்கு சொன்னால் அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். எதனாலன்னா ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு தொடங்கிட்டோம்னா அதை கரெக்டாக வந்து செய்யணும். நமக்கு வந்து சூழ்நிலைகள் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்து நமக்கு எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்கும். பட் அந்த முறைகளெல்லாம் வந்து நம்ம செய்யணும்னு தொடங்கிட்டு ஐயோ செய்ய முடியலையே அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறனால தான் சித்தர்கள் குறிப்பில் கடினமான முறைகளெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறதில்ல. பட் இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கடினமான முறைகள் அப்படிங்கிறது இருக்காது. பட் நீங்கள் நினச்சா இது கரெக்டாக பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன விஷயம் நினச்சி கேட்டாலும் கண்டிப்பாக வந்து நடக்கும். அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நவமூலிகை yagam எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். வரப்போகிற 11ஆம் தேதி வந்து பஞ்சமி வருது. 10ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்னன்னு தெரியலனா பழைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே இது என்னங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும். சரிங்களா? இப்போ நீங்களும் வந்து இதில் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ வந்துட்டு இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த முறைக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வராகி அன்னை, இவங்க வந்து முழுவதும் வளையலாலேயே அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த வராகியை அத்தனை ஒரு அருமையாக இருந்துச்சு. இந்த வராகி அன்னை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க அவங்க ஊரில் இருக்க கோவிலில் வராகி அன்னைக்கு செஞ்ச அலங்காரம் சிஸ்டர் வளையல்லையே அலங்காரம் பண்ணாங்கன்னு அனுப்பி விட்டாங்க. உங்ககிட்ட காட்ட சொல்லி பிடிச்சிருக்கான்னு கேட்க சொன்னாங்க. வராகி அன்னை அழகுதான். இந்த அழகு எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த முறை சித்தர்கள் குறிப்பில் உங்களுக்கு சித்தர்கள் குறிப்புனாலே உங்களுக்கு தெரியும். நம்மளோட வராகமூர்த்தி ஐயா என்னோட குரு, அவங்களோட குறிப்புலேருந்து நான் பல இன்ஃபர்மேஷன் வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பல பேருக்கு அப்படியே பழிச்சிருக்கு. நிறைய பேர் தொடர்ந்து வந்து கேட்டுட்ருக்கீங்க, சித்தர்கள் குறிப்பு பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுங்க சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி கேட்டே இருக்கீங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த முறை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு யட்சினி வழிபாடுன்னு சொல்லுவாங்க. யட்சினி வழிபாட்டிலே வந்து நிறைய முறை வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்லாம் கொடுத்துருக்கேன். வீடியோஸ் நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரியும் யட்சினி முறை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறது. இப்போ நம்ம இப்போ சொல்ல போகிற இந்த யட்சினி வழிபாடுங்கிறது கருட யட்சினின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த கருட யட்சினியை வழிபாடுறதுக்குன்னு சில ப்ரொசீஜர் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கீங்கன்னா இந்த முறையை செய்ய போகிறவங்க வீட்டில் ஆணோ பெண்ணோ யாராவது ஒருத்தர், அது குடும்ப தலைவியாக தான் இருப்பீங்க. அதிகபட்சம் வீட்டில் பரிகாரமெல்லாம் செய்கிறது குடும்ப தலைவிகளாக தான் இருப்பீங்க. அப்போ அந்த குடும்ப தலைவியோ அல்லது தலைவரோ யார் இந்த பரிகாரத்தை எடுத்து யாருக்காக வேண்டி செய்கிறீங்களோ அவங்களும் அந்த சம்மந்தப்பட்டவங்களும் நான்வெஜ் சாப்பிடாமல் இருந்துக்கிறது நல்லது. இந்த முறைக்கு வந்து இது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து இருக்குது. அதே மாதிரி பீரியட்ஸ் டைமில் செய்ய வேண்டாம், அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த முறையை செய்கிறவங்க வெளியில் உங்கள் சொந்தக்காரங்க வீட்லேயோ இல்லை ஹோட்டல்லையோ போய் கூட நான்வெஜ் சாப்பிட வேண்டாம். அது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வேறு யாருக்காவது வேண்டி நீங்கள் வேண்டிட்டு பண்ணுவீங்கல்ல, எங்கள் பையனுக்காக வேண்டி தாங்க நான் பண்ணுறேன் அப்படின்னா முடிஞ்சால் உங்கள் பையன்கிட்ட சொல்லி அவரையும் நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்க சொல்லுங்கள். வெளியிலையா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க வீட்லையா இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் இந்த முறையை நீங்கள் செய்யும் போது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. மற்றபடி வீட்டில் இருக்கவங்கெல்லாம் சாப்பிடலாம், சம்மந்தப்பட்டவங்க மட்டும் சாப்பிடாமல் இருக்கணும். சில சகோதரிகள் வந்து கேட்பீங்க, இப்போ எங்கள் வீட்டுக்காரெல்லாம் நான்வெஜ் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க சிஸ்டர், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, சாப்பிட்ருவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க, சொன்னால் கேட்க மாட்டாங்கன்னா நீங்கள் விட்டுருங்க, அவங்க சாப்பிட்டா சாப்பிட்டோம். பட் இந்த முறையை நீங்கள் செய்கிறவங்க மட்டும் சாப்பிட வேண்டாம், அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. தெரிஞ்சே ஒரு தப்பை வந்து செய்யக்கூடாது. அதனால தான் நான் இதை சொல்கிறேன். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் சிஸ்டர் அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டவுட் வந்துடும். என்ன பண்ணணும்னா தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறேன், எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே இந்த முறையை வந்து செய்யுங்க. திங்கக்கிழமை இந்த முறையை செய்யலாம். திங்கக்கிழமை விட்டவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். வெள்ளிக்கிழமை விட்டவங்க அமாவாசை, பௌர்ணமி அந்த மாதிரி நாட்களில் கூட இந்த முறையை வந்து செய்யலாம். இந்த கருட யட்சினி செய்யறதுக்கு இந்தந்த கிழமைகள் தான் வந்து கரெக்டு. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்றா காலையில் எந்திரிச்சோன்னே செய்யுங்க, இல்லைன்னா ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யணும். மந்திரங்கள்லாம் வந்து எதுவுமே கிடையாது. இதுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு நிறகுடம் தண்ணி, நிறகுடம் தண்ணிங்கிறது நீங்கள் பிளாஸ்டிக் குடத்தை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். செம்பு, பித்தளை, அலுமினியம், சில்வர், இதில் எந்த குடம், மண்பானை கூட இந்த முறைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லாதவங்க உங்கள் வீட்டில் இருக்க பிளாஸ்டிக் குடத்தை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு குடம் நிறகுட தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் 3 குறுமிளகு, சரிங்களா? 3 குறுமிளகு, 3 கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. 3 ரூபா காசு எடுத்து வச்சுக்கோங்க. இது ஏன் எல்லாம் 3 3ஆக சொல்கிறேன்னா, 3 நாளில் நீங்கள் கேட்குற விஷயத்த இந்த யட்சினி வழிபாடு செஞ்சு காமிச்சிரும். இந்த கருட யட்சினியோட விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன முறையை வேணால் கேட்கலாம், எத்தனை விஷயத்தை வேணால் கேட்கலாம். கரெக்டாக 3 நாளில் ஒரு ரிசல்ட் வந்து இது காமிச்சே தீரும். அத்தனை ஒரு பவர் வந்து இதில் இருக்குது. அதனால தான் இந்த முறைக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். உங்களால் அதெல்லாம் முடிஞ்சதுன்னா மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், முடியலைன்னா இந்த முறையை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, பண்ண வேண்டாம், சரிங்களா? ஸோ இதுதான் முறை. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ இந்த விஷயத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, அந்த தீராத கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, ஒரு தொழிலும் கூட உருப்படியாக அமைய மாட்டேங்குது, கொடுத்த காசு வெளியிலேருந்து வரமாட்டேங்குது, குடும்பத்துக்குள்ள சிக்கல் மேலே சிக்கல் வந்துட்டுருக்கு, கண் திருஷ்டியால் பிரச்சனை வருதா இல்லை யாராவது செஞ்சு வச்சு பிரச்சனை வருதான்னு கூட தெரியல, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் விஷயத்தில் இருக்கீங்கன்னா இது எல்லா விஷயத்தையும் உடச்செறியும். என்ன மாதிரியான ஒரு விஷயமா இருந்தாலும் உடச்செறியும். அத்தனை ஒரு பவர் வந்து இந்த முறைக்கு இருக்குது, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் மனசில் உங்களுக்கு என்ன சரியாகணுமோ அதெல்லாம் நினச்சிக்கோங்க. பர்டிகுலராக ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்தாலும் பரவாயில்லை, இல்லை 2-3 விஷயமா இருந்தாலும் பரவாயில்லை, சரிங்களா?
என்ன பண்ணுங்கன்னா, ராத்திரி தூங்க போகிறக்கு முன்னாடி இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த குடத்தை வைக்க போகிறீங்க பார்த்தீங்களா, நிறகுடம் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த நிறகுடம் தண்ணியை ஒன்றா பூஜை அறை பக்கத்தில் வச்சு செய்யலாம். ஏதாவது ஒரு பக்கத்தில் உங்கள் ஹால்லையோ இல்லை கிச்சன்லேயோ எங்கேயாவது ஒரு பக்கத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே ஆனால் இது இருக்கணும். யாரும் போய் அதை ஒரு 3 நாளைக்கு வந்து தொடாமல் இருக்கணும். அது மெயினாக பார்த்துக்கோங்க. குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா அதை எடுத்துகிட்டு போகிறாங்க, அந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணியை வந்து அதை எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது, பத்திரமா வச்சுக்கோங்க. நிறகுடம் தண்ணியை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த அடியில் குடம் வைப்பீங்கள, கீழே குடத்தோட கீழே இந்த குடத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கீழே வந்து 3 குருமிளகு வச்சுருங்க. அது கூடவே கல்லுப்பு வச்சுருங்க. அது மேலே குடத்தை வைங்க. தட்டோ எதுவும் போட்டு வைக்க வேணாம், தரையில் வைங்க. தரையில் வச்சு அது மேலே குடத்தை வைங்க, சரிங்களா? அது ஒன்றும் அது நசுங்கிரும், வெயிட்டாக இருக்குது, தண்ணியோடு இருக்குது அப்படிலாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். நசுங்கினாலும் பரவாயில்லை, தப்பே கிடையாது. அது மேலே குடத்தை வச்சுருங்க. நிறகுடம் தண்ணியை வச்சுட்டிங்களா? இப்போ இந்த 3 ரூபா காசையும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த 3 ரூபா காசை நீங்கள் அந்த தண்ணிக்குள்ளே போடணும். அதை போடுறதுக்கு முன்னாடி உங்களோட குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, சரிங்களா? மனசார உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு இது வரைக்கும் என்னெல்லாம் கஷ்டம் பட்டீங்களோ, இது வரைக்கும் என்னெல்லாம் அவமானப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கோ எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு உங்களை நம்பி செய்கிறேன்னு சொல்லிட்டு மனசார குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. மனசார கருட யட்சினியையும் வேண்டிக்கோங்க. கருட யட்சினிக்குன்னு புகைப்படமெல்லாம் எதுவும் வச்சு கும்பிடக்கூடாது. அவங்களுக்கு ஒரே ஒரு தீபம் மட்டும் போதும். தீப வடிவில் தான் அவங்களை நீங்கள் கும்பிட போகிறீங்க. கருட யட்சினியும் மனசார நினச்சிட்டு, அம்மா தாயே இது எனக்கு மனசார செஞ்சு கொடுங்க, உங்களை நம்பி இதை செய்ய போகிற, இது வெற்றியாகவே அமையும், சந்தோஷமாக எனக்கு செஞ்சு கொடுங்க, நான் சந்தோஷமாக செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சி இந்த 3 ரூபா காசை கருட யட்சினியோட பேரை சொல்லி அந்த தண்ணிக்குள்ளே போருங்க. கருட யட்சினி நமக அப்படின்னு சொல்லுங்கள். கருட யட்சினி நமகன்னு மறுபடியும் சொல்லுங்கள். ஒரு 3 வாட்டி அம்மாவோட பேரை சொல்லி அந்த 3 ரூபா காசை தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டு அதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. இப்போ அந்த தட்டை போட்டு மூடி வச்சிட்டிங்கல்ல, அந்த தண்ணி மேலே தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு தீபம் வைங்க. இந்த தீபங்கிறது ஒன்றா கிழக்கு பக்கம் பார்த்துருக்கணும், இல்லது வடக்கு பக்கம் பார்த்துருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குடத்தை வச்சுக்கோங்க. இப்போ அந்த தட்டு மேலே ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெயோ அல்லது நெய் தீபமோ உங்களால் உங்களுக்கு எது முடியுமோ அந்த தீபத்தை வந்து வைங்க. அந்த தீபத்தை வச்சுட்டு அந்த தீபமும் ஒரு 1/4 மணி நேரம் இருக்கிற மாதிரி ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் அந்த தீபம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு படுத்துக்கலாம். இதை வந்துட்டு 3 நாளைக்கு இந்த தண்ணியை வந்துட்டு நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. ஃபஸ்ட் நாள் இப்படி வச்சுட்டீங்கல்ல, 3 நாளைக்கு. இப்போது இன்றைக்கி ராத்திரி நீங்கள் செய்கிறீங்கன்னா அடுத்த நாள் ராத்திரியே நீங்கள் இன்றைக்கி எந்த மணிக்கு செய்கிறீங்களோ தூங்குறதுக்கு முன்னாடி இந்த முறையை வந்து செய்யுங்க. அடுத்த நாள் ராத்திரியும் அதே நேரத்துக்கு ஒரு தீபம் வச்சு ஒரு 15 நிமிஷம் தீபம் வைக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து 3 நாட்கள். இன்றைக்கி திங்கக்கிழமை செய்கிறீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன் 3 நாட்களும் தொடர்ந்து ஒரு 15 நிமிஷம் இந்த தீபம் வந்து எரியணும் உங்கள் வீட்டில். மறக்காமல் இதை மட்டும் செய்யுங்க.
என்ன நினச்சி நீங்கள் கேட்குறீங்களோ 3 நாளில் உங்களுக்கு விடை தெரிஞ்சே தீரும். சொல்ல முடியாதுங்க, 3 மணி நேரத்தில் கூட இது விடை கொடுக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை தான் இந்த கருட யட்சினிங்கிறது. என்ன நினச்சி கேட்டாலும் நடக்கும், மனசார கேளுங்க. 3 நாள் முடிஞ்சிட்டு 4வது நாள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த தண்ணிக்குள்ளே காசு போட்டிங்க பார்த்தீங்கன்னா, அந்த தீபத்தை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு தேவைப்படும் போது மறுபடியும் வேறு ஏதாவது முறைக்கு நீங்கள் செய்யணும்னா, அடுத்த வாரத்துக்கு நீங்கள் செய்யணும்னா நீங்கள் ஏதாவது எடுத்து வச்சுக்கலாம். அந்த தீபத்தை தனியாக எடுத்து வச்சு இந்த யட்சினிக்குனே பயன்படுத்திக்கோங்க. அதை வேறு எதுக்கும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? இப்போ அந்த தண்ணிக்குள்ளே இருக்க காசை வெளியே எடுத்துக்கோங்க. இந்த காசை ஏதாவது ஒரு அம்மன் கோவிலை போய் உங்கள் விஷயம் நிறைவேறினதுக்கு அப்புறம் கொண்டு போய் செலுத்தினா போதும். உண்டியலில் கொண்டு போய் போட்டு வந்துருங்க. இந்த காசை அது வரைக்கும் எடுக்க வேண்டாம். தனியாக ஒரு டப்பாவில் யட்சினிக்குன்னு எடுத்து வச்சதுன்னு பேர் போட்டு வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்லிடுறேங்க. இந்த முறையை வந்துட்டு என்னென்ன கிழமையில பண்ணலாங்கிறது நம்ம வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், அதை கவனமாக கேட்டுக்கோங்க. அந்த கிழமையில தொடங்குனீங்கன்னா தொடர்ந்து 3 நாள், அதுலேருந்து 3 நாள் செய்யணும். இப்போ நான் திங்கக்கிழமை தொடங்குனீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன் 3 நாள் செய்யணும். அதே போல் வெள்ளிக்கிழமை தொடங்குனீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள். இப்படி எந்த கிழமையில அதை நீங்கள் தொடங்குறீங்களோ அது தொடங்கி 3 நாள் கண்டிப்பாக அதை செய்யணும். பீரியட்ஸ் ஆகிட்டிங்கன்னா விட்டுருங்க, அதை கண்டினியூ பண்ண வேண்டாம். மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து அடுத்த வாரமும் அதை நான் எப்போ சொல்லியிருக்கணும் அந்த நாளை நீங்கள் தொடங்கிக்கோங்க. இந்த மாதிரி வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போது அந்த நிறகுடம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை எடுத்து வீடு ஃபுல்லாக 4 மூலையிலும் தெளித்து விட்டுட்டு, வீட்டு வாசல்லையும் தெளித்து விட்டுட்டு, வீட்டு வெளியே செடி ஏதாவது இருக்குது, மரம் ஏதாவது இருக்குன்னா அதுக்கு ஊற்றி விட்டுருங்க. அந்த செடியை அந்த தண்ணியை வந்து ஊற்றி விட்டுருங்க. எதுவுமே செடி கொடியெல்லாம் இல்லைன்னா பாத்திரம் விளக்குற இடத்துல ஷ்ரிங்கில் ஊற்றி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ கல்லுப்பும் இந்த கிராம்பு நீங்கள் எடுத்து வச்சிங்க பார்த்தீங்களா, இதையும் எடுத்து உங்கள் வீட்டில் நாலாபுறமும் காமிங்க. நாலாபுறமும் வச்சு வச்சு எடுத்துட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தோட தலையையும் வலதுபுறம் இடதுபுறம் 3 3 சுற்று சுற்றி இதையும் கால்படாத இடத்துல மடித்து போட்டுருங்க. ஒரு பேப்பரில் வச்சு மடித்து யார் கால்லையும் படக்கூடாதுங்க. சில பேர்லாம் வந்து மந்திரிக்கிற பொருளெல்லாம் கொண்டு போய் அப்படியே ரோட்டில் போட்டுருவீங்க. அது ரொம்ப மகா பெரிய பாவம். அந்த மாதிரிலாம் செஞ்சிடாதீங்க. இதெல்லாம் நம்ம செய்கிறத யார் கால்லையுமே படக்கூடாது. அதனால் இது கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஏதாவது ஒரு ஓரமாக போட்டுருங்க. சரிங்களா? அந்த மாதிரி செஞ்சுருங்க. இவ்வளோதான். கரெக்டாக 3 நாளில் உங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.